நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சீலாந்தபுரம் எஸ் அனாசியார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும், எனது மாணவர்களுக்கும், நண்பர்களுக்கும், சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. துக்கத்தை கொடுத்து தூக்கத்தை கெடுத்து ரொக்கத்தை வாங்காதே என்ற தலைப்பு. இது குறிப்பாக ஒரு அற்புதமான தலைப்பு. இந்த தலைப்பிலே உங்களுக்கு விஷயம் தெரியும், சொல்கிறேன். அடியேன் குருவல் ஜோதிடம் என்ற நூல் என்ற மாத பத்திரிகையில் பல வருடங்களாக கட்டுரை எழுதியிருக்கிறேன். நூற்றுக்கணக்கான கட்டுரை எழுதியிருக்கிறேன். அப்படி எழுதும்போது 2015, 16, 17 அந்த காலகட்டத்தில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற தலைப்பில் ஒரு 40 கட்டுரை எழுதியிருக்கிறோம். அந்த கட்டுரையில் எழுதும்போது ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அதுக்கு முன்னால் எந்த ஒரு இந்த கட்டுரை, இந்த பதிவு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. என்னுடைய குருநாதர் சிங்காந்தபுரம் அனாசி அவர்கள், அவர் அடியனுக்கு குருவாக அமைந்தது அடியை செய்த பாக்கியம். ஏனென்றால் அவர் சுவாமிநாத முருகபெருமானின் அருளை பெற்றவர், சுவாமிமலை முருகன் அருள் பெற்றவர். எந்த ஒரு கருத்து சொன்னாலும் நூல் ஆதாரத்தோடு சொல்லுவார், சான்று இல்லாமல் அவர் பேசுவதில்லை. அது மட்டுமல்ல, பேராசை இல்லாதவர், பரிகாரத்தை விரும்பாதவர், சொல்லாதவர். அவருடைய பரிகாரம் வழிபாடாக தான் இருக்கும். அவர் அடிக்கடி சொல்லுவார் வாசகம், மக்கள் 3 பேர்த்த தெய்வமாக மதிப்பாங்க என்று சொல்வார். அந்த 3 பேர் யாருன்னு கேட்டீங்களா? 1 ஆசிரியர், 2 மருத்துவர், 3 ஜோதிடர் என்று சொல்வார். உடல் பிணியை நீக்கி ஆரோக்கியத்தை திருப்பி தருவதில் சிறந்தவர்கள் மருத்துவர்கள். அவர்களும் வணக்கத்துக்குரியவர்களே. அறியாமை இருள் நீக்கி நமக்கு வாழ்க்கை முறை கற்றுத்தரும் ஆசிரியரும் வணக்கத்துக்குரியவர்கள். அதேபோல் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காட்டி வழிநடத்தும் ஜோதிடரும் வணக்கத்துக்குரியவர்கள். இந்த மூவரும் மக்களுடைய மனதில் இடம் பிடிக்கும் வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்று அடிக்கடி ஐயா சொல்லுவார். அது மட்டுமல்ல, எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் தர்மம் இருக்க வேண்டும் என்று விரும்புவார். தர்மம் என்றால் தான் செய்ய தொழில் தர்மத்தை தவிர வேறு எதுவும் கலக்காதவர். அவருடைய வழியில் வருவதால் வந்ததால் அடியேனும் பரிகாரம் சொல்வதில்லை, தட்சணை என்ற பெயரில் கொள்ளையடிப்பதில்லை, வரும் மக்களை பயமுறுத்துவதில்லை, வாடிக்கையாளரை பயமுறுத்துவதில்லை. அடியனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னால், 9 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஜோதிடர், இந்த நெஞ்ச மறப்பதில்லை கட்டுரையை படித்த ஒரு ஜோதிடர் என்னிடம் வருகிறார். வந்து, ஐயா உங்களுடைய கட்டுரை தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன், நெஞ்ச மறப்பல் என்ற கட்டுரை தொடர் அற்புதமாக இருக்கிறது, அதில் பலருடைய வாழ்க்கையிலான சம்பவங்களை உங்கள் அனுபவத்தை கலந்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள். அந்த கட்டுரையில் அந்த நெஞ்ச மறப்பதில்லை வரிசையில் என்னுடைய வாழ்க்கையையும் அவசியம் எழுதுங்கள், ஏனென்றால் ஜோதிடருக்கு அது ஒரு பாடமாக இருக்கும் என்று சொன்னார். அவர் ஒரு ஜோதிடரின் மகன். அப்பா ஜோதிடர், அவரும் ஜோதிடர். அப்பாவுக்கு பின்னால் ஜோதிடம் கற்றுக்கொண்டு பலன் சொல்லவர். அவர் பரிகாரம் என்ற பெயரிலே மக்கள் மத்தியில் நிறையான பொய்களை சொல்லி நிறைய பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு குறுகிய காலத்தில் நிறைய சம்பாதித்து விட்டார். ஆனால் அந்த சம்பாத்தியம் நிலைக்கவில்லை.
ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு அவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டார். அது மட்டுமல்ல, அவரின் மனைவியார் வேறொரு ஆணுடன் பழக்கம் ஏற்பட்டு இவர் விட்டு ஓடிவிட்டார். இவருக்கு 2 பெண் குழந்தை மட்டும்தான். முதல் குழந்தை இறந்துவிட்டது, தற்கொலை செய்து கொண்டது. அப்பாவும் இல்லை, மனைவி இல்லை, அவருடைய இளைய மகளை வேறு உறவினர் எடுத்து வளர்த்திக்கிட்டாங்க. இன்று அவர் மிக வறுமையில், ஏழ்மையில் தான் செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு காலத்தை கழித்து கொண்டிருக்கின்றார். அவரின் ஜாதகம் ஏன் அவர் சொன்ன கருத்து, அடியேன் தவறான அற்புதமான தொழிலை தவறாக பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி பணம் பறித்ததால் சம்பாதித்தால் என்னுடைய கௌரவம் போய்விட்டது, மனைவி பிரிந்து விட்டால், குழந்தை இறந்து விட்டது, அடிப்படை சொத்து முதல் தேடி சொத்து அனைத்தும் போய்விட்டது, இன்று நான் அனாதையாக இருக்கிறேன் என்று வருத்தப்பட்டார். என்னுடைய கட்டுரையை, என்னுடைய கதையை, என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய அனுபவத்தை நீங்கள் எழுதுங்கள் என்றார். அடியேன் 2017 செப்டம்பர் மாதத்தில் குருவல் ஜோதிடத்தில் அது 100வது புத்தகமாக வந்த பத்திரிகையில் அடியேன் எழுத வாசகம், துக்கத்தை கொடுத்து தூக்கத்தை கெடுத்து ரொக்கத்தை வாங்காதே என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அந்த கட்டுரை நாயகன் தான் இன்றைய பதிவு நாயகன். அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஆண் ஜாதகம் 5/10/1964 AM 11:45. பிறந்த இடம் கொடுமுடி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். ராசி கன்னி ராசி. லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்தில் கேது பகவான். லக்கணத்துக்கு 2இல் மாந்தி. லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி, அதாவது 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம். ஸ்கிரீனில் பாருங்கள். தனுசு லக்கணம், லக்கணத்தில் கேது, 2இல் மகரத்தில் மாந்தி, கும்பத்தில் சனி பகவான் வக்கரம். லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் வக்கரம். லக்கணத்துக்கு 7இல் ராகு, லக்கணத்துக்கு 8இல் செவ்வாய் நீச்சம், லக்கணத்துக்கு 9இல் சுக்கிரன், லக்கணத்துக்கு 10ஆம் 8இல் சூரியன், புதன், சந்திரன். இவர் பிறக்கும்போது சந்திரசை 7 வருஷம் 2 மாதம், சந்திரசை 7 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ராகு 18, குரு 14, இப்போ சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு நடப்பு வயசு 60 ஆகிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு.
இவர் வந்து தன்னுடைய புனிதமான தொழிலை அதில் நிறைய பாவத்தை செஞ்சதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா? அதாவது தவறான வழிகாட்டுதல், பொய் சொல்கிறது. உதாரணத்துக்கு உங்கள் அந்த பொண்ணுக்கு மங்கிலி குற்றம் இருக்காது. ஒரு பெண் ஜாதகம் வந்து பார்த்தா மங்கிலி குற்றம் இருக்காது. இந்த பொண்ணுக்கு மங்கிலி குற்றம் இருக்கிறது, பரிகாரம் செய்ய வேண்டும், 10,000 ஆகும், 5,000 ஆகும்னு சொல்லி பொய் சொல்லி வாங்கி நிறைய சம்பாதிச்சு பணத்தை இழந்து, உறவை இழந்து, நிம்மதி இழந்து, தொழில் இழந்து கஷ்டப்படுற ஜாதகம். சரி, இவரும் தொழிலை வந்து ஏன் இவ்வளவு பாவங்கள், அதாவது தப்பான செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்களா? அதுக்கு ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கிறது. தவறு செய்வதற்கு அமைப்பு இருக்குது. அவன் தப்பான கர்மம் செய்வாங்கிறதுக்கு இப்போ ஒரு அருமையான பழம்பெரும் பாடல் இருக்க சொல்கிறேன். ஸோ தெரிஞ்சுக்கங்க அந்த பாடலை, அற்புதமான பாடல், நல்லா கடத்தை பார்த்துங்க. செப்பிய அஷ்டமத்தோன் கர்மம் தன்னில் ரவிமால் கூடி தப்பிய வேந்தனார் பார்வை கர்மத்தை சேர்ந்தடில் ஒப்பிய திசை பசி புதுட்டால் பாவ கர்மம் புரிவன் தானே கப்பிய கணித நூலோர் கருத்துடன் வரைந்தாரின் பாட்டு. நான்கு வரி பாடல், அற்புதமான பாடல். அந்த பாடலை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். செப்பிய அஷ்டம் தன்னில், செப்பிய அஷ்டமத்தோன் கர்மம் தன்னில் ரவிமால் கோடில் தப்பிய வேந்தனார் பார்வை கர்மாவி சேர்ந்தடில் ஒப்பிய திசை பசிப்பது உற்றால் பாவகர்மம் புரிவன் தானே கப்பிய கணித நூல் கருத்துடன் உரைத்தாரே. அருமையான பாடல். இந்த பாடல் சாரம் தெரிஞ்சுக்குவோம். முதல் வரியே செப்பிய அஷ்டமத்தோன் கர்மம் தன்னில். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அஷ்டமாதி சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் வீட்டில் அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தால், அமர்ந்து அவரோட சூரியனோ புதனோ கூடக்கூடாது. சூரியனோ புதனோ கூடக்கூடாது. சரி, கூடினால் அடுத்து பாருங்க, தப்பிய வேந்தனார் பார்வை கருமாதி சேர்ந்தடில். தப்பியனா அதாவது பலவீனமான, வேந்தன் என்றால் குரு பகவான், தப்பு என்று சொன்னால் 6, 8, 12 மறந்த குரு பகவான் 6 12 மறைந்திருக்க வேண்டும், அல்லது நீச்சம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது வக்கரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டு பலம் இழந்த வேந்தன் அப்படின்னு அர்த்தம். குரு பகவான் 6, 8, 12 மறைஞ்சு அல்லது நீசம் அஸ்தங்க வக்கரம் அடைஞ்சு அந்த இடத்த பார்க்கணும். அப்படி பார்த்துட்டார்னா என்ன செய்வாராம்? கர்மாதிபதியை பார்த்தணும் அல்லது கர்மஸ்தானத்தை பார்த்தணும். அப்படி பார்த்துட்டா ஒப்பிய திசை பூசி போட்டால், அந்த திசாபத்தி வந்துட்டா பாவ கர்மம் புரிவன் தானே. பாவ கர்மம் புரிவன் தானே. கர்மம் செயல், பாவ செயல் செய்வான். கப்பிய கணித நூலோர் அதாவது இந்த நூலாசிரியர் சொல்றாருன்னு சொல்லி பாடல் முடியுது. இவர் ஜாதகத்தில் பாருங்க, பாடலை படி பாருங்க. அஷ்டமாதின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கார். தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு 8 கூடிய சந்திர பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கார். கூட யார் கூடியிருக்கிறா? ரவி மால். அதாவது மால்னா புதன், ரவினா சூரியன், இல்லை கூடியிருக்கணும், கரெக்டாக கூடியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வேந்தன், தப்பிய வேந்தன் அப்படின்னு சொன்னால் குரு பகவான் லக்கணத்துக்கு 6ல் மறைஞ்சு வக்கரம் பெற்று இடத்தை பார்க்குறார். யாரை பார்க்குறாரு? கர்மாதியை பார்க்குறார். லக்கணத்துக்கு 10ஆம் என்று சொல்லக்கூடிய புதனை அல்ல லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அப்போ ஒரே விதத்தில் ரெண்டு 10ஆம் இடத்தையும் பார்த்து 10ஆம் அதிகம் பார்த்துறார். எப்படி பார்த்தாரு? பலம் இழந்து பார்க்குறார். அப்படி பார்த்துட்டார். அடுத்து பாருங்க, திசை புத்தி வந்துட்டா ஒப்பிய திசை புத்தி புற்றால். திசா புத்தி வரும்போது ஜாதகருக்கு வந்து பாவ கர்மம், அதாவது அறத்தை மீறி அறம் புறக்கணித்து மனசாட்சி இல்லாமல் செய்கிறது, பணம் மட்டும் குறிக்கோளை வச்சு பொருள் சம்பாதிக்கிறது, அதில் வந்து தர்மம் இல்லாமல் அறம் இல்லாமல் நீதி இல்லாமல் சத்தியம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில் பேர் தான் பாவ கர்மம் என்று சொல்லக்கூடியது. கரெக்டாக சந்திரசை 7, செவ்வாய் 7 14, ராகு 18, 32 வயசுக்கு மேலே ஒரு 16 வருஷம் குரு திசை. அதில் தான் அவர் சம்பாதிச்சார், கல்யாணம் பண்ணார், குழந்தைய படிச்சு. ஆனால் சனியசை ஆரம்பித்தோடனே இறங்கும் ஆயிடுச்சு. சரி, இப்படி அமைந்துட்டா இந்த அதை பாருங்கள், அடிக்கடி சொல்கிற மாதிரி சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் அதை சொல்லி செயலி செய்தாக வேண்டும். இப்போ பாவகரம் புரியறதுக்கான விதி ஒரு ஜாதகம் இருக்குது. அப்போ ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதையில் போகலாங்கிறதுக்கு ஒரு ஜாதக உதாரணம். சரி, இது மட்டும் போதுமா என்று கேட்டால் இந்த துணை விதி எடுத்து பார்த்து எடுத்துக்க பாருங்க. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி கூடி சூரியன் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகன் தன் தந்தை தொழில் செய்வான் என்பது ஜோதிட விதி. இவங்க அப்பா ஜோதிடர், இந்த ஜாதகரும் ஜோதிடம் பார்த்தார், ஜோதிடத்தில் நீண்ட நாள் செஞ்சார். காரணம், 9ஆம் இடங்கிறது அப்பா, 10ஆம் இடங்கிறது தொழில், சூரியங்கிறது பிது தொழில். இந்த மூணு சேர்ந்து ஜாதகருக்கு 10ல் பலமாக இருக்கும். ஆக ரெண்டாவது பார்த்தீங்களா, அடுத்து அது மட்டும் இல்லாமல் வாக்குஸ்தானம், இரண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையாகவும் செவ்வாய் 7ஆம் பார்வையும் பார்க்குறாங்க. ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருந்து அவர் ஜோதிடம் சொன்னால் அவர்கள் அதில் தெளிவாக இருப்பார்கள், குறுக்கு வழியை நாடமாட்டார்கள். இவருக்கு குரு செவ்வாய் இருவருமே பலவீனமடைந்து இரண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அது மட்டுமா, இரண்டாம் இடத்தில் மாந்தி அமர்ந்து இரண்டாம் இடத்தை நீச்சமடை செவ்வாய் பார்த்து இரண்டாம் இடத்தை வக்கரம் பெற்ற குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகருக்கு பேசும் வார்த்தை அனைத்தும் உண்மைக்கு புறம்பாக பொய்யான பொய்யுரைகளை புகழ்ந்து பேச வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானார். அப்போ இரண்டாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்தால், அதாவது சுபபலமட்டங்களை பார்த்தால் நல்வாக்கு நாயகன். இரண்டாம் இடத்தை நீச்ச செவ்வாய் பார்த்தாலும் வக்கர குரு பார்த்தாலும் இரண்டாம் இடத்தில் மாந்திருந்தாலும் இரண்டாமதி வக்கரம் பெற்றாலும் அவருடைய வார்த்தையில் சுப வார்த்தை இருக்காது, உண்மை இருக்காது, பொய்த்தன்மை மிகுந்திருக்கும். அந்த அமைப்பு இவருக்கு இருந்ததால் தான் இந்த புனிதமான ஜோதிடத்துறை தவறாக பயன்படுத்தி பல பாவங்களை செய்து பலருடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை உருவாவதற்கு ஆய்வாக இருந்திருக்கிறார். அதற்குரிய துன்பத்தை அணிவித்து விட்டார். இந்த ஜாதகர் அடுத்து பார்த்தீங்களா, இவருக்கு ஏழாமதி என்று சொல்லக்கூடிய கிரகம் புதன், அவருக்கு அஷ்டமாதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தொடர்பு. இப்போ ஏழாமதி புதன் அஸ்தசாரம் பெற்று சந்திரசாரம் பெற்று சந்திரனை கூடி 10இல் இருப்பதால் ஜாதக எப்படி பார்த்தீங்களா 7 8 சம்மந்தப்பட்டதால் அவமான காத்திரம் வாய்ப்புள்ளது. தன்னுடைய மனைவி வேறு ஒரு தொடர்பு ஏற்பட்டு இவரை விட்டு ஓடிட்டாங்க. இதில் 15 வருஷம் நடந்த சமாச்சாரம். இவர் வந்து அந்த அந்த சம்பவத்தை அனுபவித்தார். அதற்கு பாருங்க, ஏலோன் ஏழாமதி எட்டாமதி சந்திரன் சம்பந்தப்பட்டால் அவளுக்கு மனைவியால் அவமானப்படுவார்கள். அவமானம் ஏற்பட்டாச்சு. அது மட்டுமா, லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய், அவர் 8ல் போய் நீசமாயிட்டார், நீசம் பெற்று மறைஞ்சிருக்கார். புத்திரக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் 6இல் மறைவு ப்ளஸ் வக்கரம். ஆக இவருக்கு புத்திர தோஷம். ஜாதகப்படி 2 பெண் குழந்தை மட்டும்தான் இருக்குது. அதில் முதல் குழந்தை இறந்துருச்சு. காரணம், அம்மா வேறொரு பழக்கத்தில் ஓடி போனதுனால, அப்பா தப்பாக இருக்கிறதுனால ஒரு அவமானத்தால் தற்கொலை பண்ணிக்கிச்சு. இப்போ சின்ன பொண்ணு தான் இருக்குது, அது வேறவங்க வளர்த்திக்கிட்டு இருக்காங்க, இவர்கிட்ட இல்லை. திருமணத்தை வயசு நடந்துகிட்டு இருக்கு, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவரோடு இல்லை பொண்ணு. அது மட்டுமா, இன்னொன்று பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அசுபாதிபத்தியம் பெற்று திரிகோணத்தில் இருந்து அவரை வக்கரசனி பார்த்து விட்டால் அதுவும் தவறு. இவர் பார்த்தீங்களா தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் ஆறாமதியாக வந்து திரிகோணத்தில் அமர்ந்து அவரை வக்கரசனி பார்த்துக்கிட்டு இருக்கார். அதுவும் தன்னுடைய மனைவியோட புனிதத்தன்மையை கெடக்கூடிய அமைப்பு தான். ஒழுக்கம் குறைவதற்கும் நடத்தை கெடுவதற்கும் கணவனை பிரிவதற்கும் குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைப்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. நடந்தது. காரணம், சுக்கிர பகவான் அசுபாதிபத்தியம் பெற்று, அதாவது ஆறாமதியாக வந்து திரிகோணத்தில் அமர்ந்து சனி பகவான் பார்ப்பதால், அது வக்கரமிட்டு பார்ப்பதால் ஜாதருக்கு அந்த சூழ்நிலையை அழைத்தது. இவரை பொறுத்தளவும் இன்று வந்து மிகவும் ஏழ்மையில் வறுமையில் துன்பத்தில் இருக்கிறார். அடுத்தவங்கள்ட்ட சேவை செய்து, அதாவது சேவைன்னா ஆடிமே இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இன்னும் ஆயு இருக்கிறார். ஆனால் அனைத்து துன்பங்களையும் அடியனிடம் ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்கள் தற்கொலைக்கு முயற்சி எடுப்பீங்க, உயிர் போகாது, அந்த முயற்சி வேண்டாம், உங்களுடைய பாவக்கணக்கை வாழ்ந்து தீர்த்துட்டு போயிருங்க. அந்திகாலத்தில் தெய்வ வழிபாடு தவற உணர்ந்து வாழ்ந்துட்டோன்னு சொல்லி அனுப்பணும். ஆக எதுக்கு சொன்னால், ஒரு ஜோதிடர் என்பவர் முக்கியமாக மற்றவங்களோட துக்கத்தை கொடுத்து அவங்க தூக்கத்தை கெடுத்து ரொக்கத்தை வாங்கக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடத்துறையில் பரிகாரம் என்ற பெயரில் நிறைய பெருகிவிட்டது. அர்த்தமில்லாத, ஆழமில்லாத, ஒரு நெறிமுறை இல்லாத பரிகாரம் பெருகிவிட்டது. என்னுடைய குருநாதர் சொல்ல கருத்து, பரிகாரம் சொல்லி மக்களை பயமுறுத்தக்கூடாது என்று அடியனுக்கு 30 வருஷம் அறிவுறுத்தியிருக்கார். என்னுடைய மாணவர்களுக்கும் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் பரிகாரம் என்ற பெயரில் பரிகார வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்வேன். வழிபாடு சொல்லுங்கள். அதாவது ஒரு ஜாதகத்தில் என்ன நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கிறோமோ அந்த அனுபவிக்கிறதுக்கான சூழ்நிலை வந்தே தீரும், அதில் மாற்று கருத்தில்லை. விதியில் இல்லாது வாழ்க்கையில் வராது, வாழ்க்கையில் வராது விதியில் இருக்காது. இருந்த போதிலும் நாம் மனத்தை மட்டும் ஒன்று செய்ய முடியாது. அதற்கு அடுத்த கட்டமான மற்ற எந்த துன்பங்களையும் வழிபாட்டின் மூலம், தியானத்தின் மூலம் நிச்சயமாக குறைக்க முடியும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை, என்னுடைய வழிமுறை அதுதான். அதனால் என்னை பொறுத்தவரை பரிகாரம் என்ற பெயரில் மக்களை பயமுறுத்தி பணத்தை பறித்து சேர்த்து வைத்தால் அவருடைய குடும்ப வாழ்க்கையோ பொருளாதாரமோ கௌரவமோ குலைந்துவிடும். புனிதமான ஜோதிட தொழிலுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடாது. நேர்மையாக இருந்து, ஒழுக்கத்தோடு இருந்து, வாய்மையோடு இருந்து இந்த தொழில் செய்து மக்களுக்கு நல்வழி காட்டணும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.